ஐயோ ஏத்து வாண்டி கதை கல்வியே. எப்படி ஏத்துவேன்?
பத்தொன்பது பேர் ஏற்றுவேன் நான்.
ஒரு பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லணும்.
உண்மையை தொடண்டி பத்தொன்பது பேர் நான் ஏற்றுவேன்.
ஏ எப்படி?
ம் சைக்கிள் ஓட்டி போத்து நான் ஒரு ஆள்.
ஏ இல்ல, பத்தொன்பது பேர் படுக்க போட்டு ஏத்துவியா?
யா அவளை கோய்ப்பா நான் எப்படி ஏத்துறேன் பாரு. ஆ பத்தொன்பது பேர் சைக்கிள் ஏற்றுமோ.
உட்கார வைப்ப.
ஆமாம், சைக்கிள் ஓட்டி போத்து நான் ஒரு ஆள்.
எப்படி? நீ ஒண்ணு, இன்னும் பதினெட்டு பேர் வரணும்.
உன்னை எத்தனை பேர் ஏற்றணும்? இன்னும் பதினேழு. சைக்கிள் ஆனில் விட்டோம் வலிது.
ஓ
சைக்கிள் ஆனில் விட்டோம் வலிது.
ஓ பூஞ்சந்தில சைக்கிள் இருக்குது.
இல்லை அது மேலே நான் உக்காந்துங்கிறேன்.
ஏ நல்லா நடிக்கிறடா.
அதனால தான் சிவாஜி சேர்த்துட்டார்.
உங்க மேல சைக்கிள் இருக்குது, பெல்ல காணோம்.
ஆ என் சீட்டு இங்கே உக்காந்துக்கிட்டு அடிக்கிறியா?
கட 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 கடன்னு அடிக்கும்.
கேட்டு பாரு.
தலையெழுத்த நீ ஏவல நடிக்கிறன்னா?
ஐயோ ஐயோ ஓஹோ, முன்வில்ல காத்துக்குதான்னு பார்க்குறேன்.
ஆமா ஆமா.
நாங்கள் எப்பயுமே முன்வில்ல பார்க்க மாட்டோம், பின்வில்ல தான் பார்ப்போம் காத்துக்குதான்.
ஏச்சி நான் வீர பிடிக்கிறத பார்க்காத.
சார் அப்போ சைக்கிள் ஓட்டுமா நான் ஒரு ஆள்.
நீ ஒண்ணு, இன்னும் பதினெட்டு பேர் வரணும்.
இன்னும் எத்தனை பேர் ஏற்றணும்? இன்னும் பதினெட்டு பேர் ஏற்றணும்.
ஆமா.
இப்போ ஏத்தணும் பாரு பதினெட்டு பேரை.
எப்படி?
நான் ஏற்றத்தை பார்த்து காலையில் எத்தனை பேர் ஏற்ற போகிறானோ?
ஆ யார் யாரு?
ம் ஏத்தட்டா? முன்ன ஒரு ஒம்பது, பின்னாடி ஒரு ஒம்பது, ஒம்பது ஒம்பதும் என்ன ஒரு சேர்த்தா உன் மேலே பத்தொம்போது பேர் நான் ஏற்றி போவேன்.
பதினெட்டு, பத்தொம்போது.
அது எப்படியா?
அந்த மாதிரி நம்பர் சொல்லுவேன்.
ஐயோ ஐயோ இந்தா நான் ஒரு என் நம்பர் சொல்கிறேன்.
ஏன் சொல்ற?
ஸ்கூலுக்கு பார்த்தா வாத்தியார் வாத்தியார் எட்டுக்கு அப்புறம் ஒம்பதுன்றாரு. கோயிலுக்கு பார்த்தா நவகாரம் ஒம்பது வைக்கிறாங்க. அதுக்கு என்ன பார்த்து சொல்றான்?
ஏய், இன்னொரு முறை அந்த மாதிரி நம்பர் சொன்னா உங்க மேல கேஸ் போடுவேன்.
என்ன போடு, சந்தோஷமா ஏற்றுக்கிறான். ஒரு கேஸ் இன்னொரு கேஸ் பார்த்தோன்னா அந்த கேஸை நான் பார்ப்பேன்.
யார் நான் கேஸா?
யாரு
போ போறம்போக்கு.
துட்டு
ஐயா நான் வரேங்க. இன்னொரு முறை அடிக்கடி வாய்ப்பு கொடுங்க.
கண்டிப்பா உண்டு.
அடிக்கடியா நாங்கள் முயத்துக்கு முயவே தருவோம்.
ஆமா.
இவன் ஆட்டத்திலே நான் மயங்கி என் முத்தாரத்தை பரிசாக அளிக்கிறேன், பெற்றுக் கொள்வாய்.
ஆ அட பாவி, கஞ்சி பீசுங்க இருக்கு, அஞ்சு பைசா கூட மாட்டான். ஐயா
எனக்கா?
உனக்கே
பொம்பளை ஒன்றும் அவுத்துக்கலாம்பா எல்லாத்தையும்.
என்னங்க சொல்றீங்க?
அப்பா, இது எதுக்கு உங்களுக்கு கொடுக்குறீங்க?
அது கஞ்சி பீசுங்க பழுக்குது.
ஆ?
இசையால் இவள் பலரமயங்க வைக்கும் சக்தி படைத்தவள். இந்த முத்தாரம் நம்மிடம் இருந்தாலும் அவரிடம் இருந்தாலே இது யாரும் முத்தாரம் தெரியுமா?
அதானே.
யாருடைய முத்தாரம்பா?
உனது தாய் இறந்து விட்டாலே மணிமேகலை, அவருடைய முத்தாரம் இது.
ஆ அச்சாம்பா பல்.
என்னுடைய தாய் முத்தாரத்தை கைட்டி ஒரு நாட்டிக்காரி கூட பணத்தை கொடுக்கறதானப்பா.
நாட்டியக்காரன் கேவலமா பேசாது.
ஆமாம் ஆமாம்,
இசையில்லையே இசைக்குருகார் எதற்கு முருகா.
அவ்வளோதான். வீண்டான் அந்த ஆளு.
இசையால் பலர மயங்க வைக்கும் சக்தி படைத்தவள்.
ம் கவுந்துட்டான், அவ்வளோதான்.
அவளுக்கு நிகர் எவரும் இருக்க முடியாது. அதற்கு தான் இந்த முத்தாரம்.
இனிமேல் தலை தூக்கி வச்சுன்னு ஆடுவோம்.
அம்மா,
ஐயா அந்த முத்தாரம் எனக்கா?
விலை மதிக்க முடியாத முத்தாரம்.
ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு எங்க தான் கிடைக்குது?
இது எங்குமே கிடைக்காது, விலை மதிக்க முடியாது.
ஆ
ஒரே ஒரு இடத்துல தான் கிடைக்கும்.
எங்கங்க?
செய்யாறு மீனாட்சி சொல்ல முப்பது ரூபாய், முப்பது ரூபாய், முப்பது ரூபாய்.
எவ்வளோ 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 எவ்வளோ?
விளங்காதவன் நீ வாங்கி கொடுத்த அந்த கஷ்டம் தெரியும்.
யா எவ்வளோ?
இதனுடைய விலை என்ன தெரியுமா? முப்பது ரூபாய்.
அதை தான் நானும் சொன்னேன்.
முப்பது லட்சம் இது.
அடிச்சுட்டாமா மாற்றிட்டாமா அந்த ஆள்.
எனது மனைவி முத்தாரம் இது.
ஆ
சரிங்க, ரொம்ப thanks.
விலை மதிக்க முடியாது.
அவள் தான்.
வரேங்க.
இல்லை, உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், தனிய கெஸ்ட் ஹவுஸ் உனக்கு காத்திருக்கிறது.
என்ன மடக்கா? ஆ போட்டாம்பா ரூம்பு அச்சாம்பார் அப்பா மீட்டு ஆட்டம்.
அப்பா, எதுக்காக உங்களை அரண்மனை தங்க
எனக்கு ரூபா?
இவள் எதற்கு தெரியுமா?
எதற்காக?
இது வந்தாரை வாழ வைத்த நாடு, வந்தவர் விரட்டி அடித்து வழக்கமல்ல.
டேய்,
இவள் இசையால் பலரை மயங்க வைக்கும் சக்தி படைத்தவள்.
ஆஹா,
இவள் நம் நாட்டில் இருக்கட்டும்.
வாய் மூடுங்கப்பா. அவங்க நம்ம அரண்மனை தாங்கன்னா பாக்குற நாட்டு மக்கள் கேவலமா பேசுவாங்க.
நீ தவற நினைக்கிறதா சரி, அவள் இருக்கட்டும் விடு.
நாட்டு மக்களா இவரு முக்கியம்.
நான் தவறா பேசுறேன்னா
நீ சின்ன தெரியவ, உனக்கு அனுபவம் போதாது.
அப்பா பாக்குறவங்கள தவறா பேசுவாங்க.
நான் சொல்றதை நீ செய்,
நான் சொல்றதை நீங்க கேளுங்க.
அவ்வளோதான்.
நான் சொல்றதை நீ செய்.
அந்த ஆள் கேட்க மாட்டாங்க. அந்த ஆளுக்கு ஏறி
ஐயா
உணவருந்து ஓய்வெடு போ.
போச்சு.
வேணாங்க, நீங்க சண்டை போடாதீங்க, நான் போயிடுறேங்க.
இல்ல இல்ல இல்ல,
நீங்க எதுனா பண்ணிக்கிட்டு போங்க.
ஆ, அந்த ஆளுக்கு ஏறி போச்சு.
போ, நீ போயிட்டு வா.
இனிமே யார் காரி முடிஞ்சாலும் தெரியாது அந்த ஆளுக்கு.
ஐயா எனக்காக ரூம் தரீங்களே,
ம்.
ஆமாம்மா, கெஸ்ட் ஹவுஸ் தான்.
அது கெஸ்ட் ஹவுஸ் தானே? அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல எந்த ரூம் எப்படி இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல.
ஆ, மா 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 என்ன கேளு, அவர்கிட்ட கேட்காத.
ஒரு ரூ
அவர் துட்டு கொடுக்க வேண்டிய வேலை அவருது, செய்ய வேண்டிய வேலை எந்த எது வந்தாலும் எங்கிட்ட கேளு. ரூம்லாம் அவர்கிட்ட கேட்காத, வர்றது மட்டும்தான் அவரு.
ஐயா அந்த செய்முறையெல்லாம் நீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ அப்படின்னா எனக்கு எந்த ரூம் எப்படி இருந்தாலும் நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்க.
ம், என்ன வேணும்? ம், மோ உனக்கு இல்லாத எதுவுமே கிடையாது. என்ன வேணும்?
இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குல்ல,
ரெஸ்ட் ரூம்னா சொல்லு.
ஏய் பாத்ரூம்.
ஓ, பாத்ரூமா?
ஆ
இந்தியன் பாத்ரூம் பளிங்கல் போட்டு வச்சு அருமாக்குது. அந்த பாத்ரூம்லேயே போகலாம், பாத்ரூம்லேயே சாப்பிடலாம், பாத்ரூம்லேயே பார்த்து தூங்கலாம்.
டேய் ஐயா எனக்கு இந்தியன் வேண்டாம்.
அவ்வளோ அருமையாக இருக்கும். ஏன் முட்டி போட்டு உக்கார முடியலையா? முட்டி வலிக்குதா?
ஆஹா எனக்கு வெஸ்டர்ன் வேணும்.
அப்படியே உக்காந்தே போகணுமா? அது அப்படியே உக்காந்தே போகணும்.
ஆ ஆமா.
ஃபாரின் டாய்லெட் உனக்கு அதை விட வச்சு நேற்றா நெட்டில் பார்த்து ஆர்டர் பண்ணிட்டேன். ஹெலிகாப்டர் வந்துங்குது, நாளைக்கு பாத்ரூமை மாட்டி விட்டுறேன்.
ஆ
நீ போ, கீழே உட்கார வேணாம், முட்டி போட்டு உட்கார வேணாம், முக்க கூட தேவையில்லை.
ஆ ஆ
அப்படி போய் நின்னுனா பைப் வரும் வரும் அதில் வச்சுனா டர்ன்னு அப்படியே காற்று மூலி டர்ரு.
உனக்காகவே.
அது உனக்காகவே தயாராகி வந்து கொண்டிருக்கிறேன்.
நீ தான் முதல்ல ஓப்பன் பண்ணணும்.
ஆமா நான் ஓபன் பண்ணி அந்த ஓபன் பண்ணிடுங்க. நீங்களாம் நல்லா ஸ்மூத்தா இருங்கப்பா.
மோ அதிலே இருக்குதுமா,
ஏ நீங்களே யாருன்னா போங்களேன்.
இல்ல ஏ
எல்லா வசதியும் அதிலே இருக்குது.
ஆ ஆ ஓஹோ என்ன சுச்சியா எப்படி?
குடல் வெடி கட்டி அதுவே விட்டுருவோம். அது சுவிட்சு கிடையாது. நீ போய் நின்று அது ஆட்டோமேட்டிக். அது நீ கதவு தந்தோன்னே அது ரெடி ஆகிடும்.
ஆட்டோமேட்டிக். ஓ அதை பார்த்த உடனே
ஆமாம், கதவு தந்தோன்னு ரெடி ஆகிடுமா. நீ போய் அப்படி வச்சா டர்ரு
எங்க உங்க அம்மா தாலி அங்க கதவு அறக்குறாங்க? அட உங்க அம்மா தாலி அறக்கும்.
சுத்து அறுத்துரு. எங்கள் அப்பங்காரன் எனக்கு பிடிக்கல. ஒரு கோட்டர் வாங்கினா உட்கார அவனே குடிக்கிறான். எனக்கு நைட்டு தரமாட்டேன்றான் எங்கள் அப்பங்காரன்.
யாரு?
நான் வாங்கி குடிச்சா மட்டும் குரங்க மாதிரி எதுக்கு வந்து உக்காந்து அவனுக்கு கூத்துட்டு நான் குடிக்க வேண்டியதாக்குது.
உங்க அப்பா.
ஆமாம்,
என்ன குடும்பம் பண்ற என்னதான் பண்ற?
நாங்கள் நாட்டை வாழ வைக்கிறோம் நாங்கள்.
வாழ வைக்காதடா.
ஆமாம், ஆறு குவாட்ரு, நான் மூணு குவாட்ரு, எங்கள் அப்பா மூணு குவாட்ரு, ஆறு குவாட்ரு நூற்றி இருபது ரூபா, ஒரு குவாட்ரு இருபது ரூபா வரி. நாட்டை வாழ வைக்கிறோம் நாங்கள் தெரியுமா? ஆனால் அந்த பொம்பளைங்க கெட்ட குணம் நிறைக்குது. வீட்டுக்கெல்லாம் குடிச்சு வரா, ஏன்டா குடிச்சு வர, எதுக்குடா குடிச்சு வர, ஏமா சண்டை போறீங்க, ஏன் சண்டை போறீங்க? அவனும் சும்மா குடிச்சு வரான், நாடு நல்லா இருக்குன்னு குடிச்சு வரான். ஒரு கருவாடு மீன் வரத்து சண்டை போட்டு சண்டை போறீங்க
டேய் ஏய் நல்லவனே, நீ குடிக்க சொல்றியா வேணான்னு சொல்றியா?
குடிக்கணும் சொல்கிறேன்.
ஏய் நம்மள உன்னெல்லாம் வச்சு செய்யணும்டா.
நான் வைக்காதவே செய்வேன், வேற லெவலில் நான். அல்மு அல்மு
ஏய் நான் வடக்கத்தோடு பேச, நான் அழுகிடு பேசல.
என்ன? ஆ போய் கிளம்பு.
போறம்போக்கு என்ன வார்த்தைங்க பேசுற?
ஆ, தமிழ்
நவநாகரிகம் தெரியாதவன்.
இல்ல நாகரிகம் தெரியுங்க.
ஆ, உங்களுக்கு தெரியுங்க,
இல்ல நாகரிகம் தெரியும், நவலாம் எனக்கு தெரியாது.
அவருக்கு தெரியும்.
நீ பாத்துக்கோ.
நம்மளாம் தெரியாது. உனக்கு தெரியாதா? எத்தனை நான் உனக்கு தெரியாதா?
அவர் தெரிஞ்சுதான் சப்பாளங்கள் போட்டார்.
அப்புறம் பின்ன நீ வரைய போ.
மோ தெரிஞ்சினால்தான் சப்பாளங்கள் போட்டு உக்காந்துங்கிறாரு.
இல்லைன்னா
இல்லைன்னா விரிச்சின்னு உட்காந்துருப்பாரு.
என்ன அங்கிள்?
பயம் ஒண்ணுமே இல்லையா விடு.
சரி நான் வாரேன்.
இப்ப வாராதுமா, அவங்க வாரிக்குவாங்க. நீ போல என்ன நீ தான் வாடுறேன்னா யாருக்கு தெரியும்?
ஏய், இந்த மாதிரிலாம் பேசாதடா. என்ன இந்த சமுதாயத்துல எதுக்காக வாழ்றோம்? கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் ஒழுக்கமா.
அம்மா அம்மா அம்மா
அம்மா தண்ணி குடிப்பா, எங்கம்மா தண்ணி? என்ன பாட்டி தண்ணி குடிப்பா? ஐயா தண்ணி குடியா ஐயா.
பாவி எத்தனை வாரத்துக்கான பூடு பாக்குறதா குட்ரா குட்ரா குடு நைனா கொஞ்சம் கொஞ்சம் குடுறா.
எப்பவுமே எவனுக்குன்னா ஹார்ட் அட்டாக் வந்தா உடனே தண்ணி கொடுக்காதீங்க.
ஏன்
ஏற்கனவே அடிச்சிங்க போய் அடிச்சிங்கன்னு பூடும் முதல் ஃபேன் இருந்தா போட்டு கொடுங்க, இல்லை வெளியே பார்த்துங்கன்னா குட்டை எடுத்து விசிறுங்க. அதெல்லாம் சுற்றி நின்று சாவடிக்காதுப்பா, எல்லாம் சுற்றி நின்று சாவடிச்சிருங்க. போங்கப்பா.
என் தெய்வமே,
எப்பா நீ ஒன்றும் குனி வேணாம் போடாப்பா. வர வர நீ குனித்தான் எனக்கு பயமா இருக்குது.
நான் கேட்கறேன், நான் ஒழுக்கம்னு உனக்கு நான் நெஞ்சு வலிக்குது.
உன் பக்கத்துல நான் நினைக்கிறேன், எனக்கு தான் வர்றேன்.
உனக்கு நெஞ்சு வலிக்காதுப்பா. பாக்குறியா காலையில?
தம்பி தம்முன்னு இருடா, நீ தம்முன்னு இரு.
ஐயா வரங்க, இன்னொரு முறை வாய்ப்பு கொடுங்க.
வாய்ப்பு தேங்காய் பூவா தரேன்.
சிறந்த உணவு இருக்கிறது, உணவருந்து ஓய்வெடுப்பாய்.
ஏமா தின்ன மாட்டு வண்டி ஓட்டி போகிறதுக்கா? இல்லை ரெண்டு பங்குதா அப்படி இப்படியா அவதார படத்தில் இருக்கிற மாரி இருக்குது, ரெண்டு வால் மாரி.
ஓ, அவதாரம் படத்துல இருக்குதா?
சரி இருட்டான் போ சொல்ல பின்னாடி பார்த்துனே போ.
ஏன் என்னது?
பேராட்டம் மாரி இருக்குது, பேராட்டம் மாரி தூக்கி நிற்குது. எவனா ரெண்டு பேரும் உக்காந்து வந்துடுவான். அவள் தான் தூக்கி நிற்குது, வருவான் தூக்கினே வருது. நான் சொல்கிற மாதிரி செய், நாளைக்கு ஆச்சரிக்கிட்டு போ.
என்ன
அதுக்கு முன்னே அந்த பணங்கையை சேர்த்துக்கிட்டு நின்றுனே சேர்த்துக்குவாங்க. நீ போய் கவுந்து வச்சு பார்த்தீங்கன்னா அவர் ரெண்டு பக்கம் சேர்த்து கொடுத்துருவாங்க. பிரமாதமாக வரும்.
மாட்டினு ஏன் என்னத்துக்கு பிடிக்காட்டிங்கிற? நீ தான் எடுத்துன்னு வந்து சேர்த்து கூட்டு போயிட. வாயா பின்னாடி வாப்பா. யார் ரெடியா இருக்கிறீங்களோ வாங்க, உள்ள கொட்டா உள்ள வா.
பின்னாடி பின்னாடி தான்.
கத்தி ஷார்ப்பா எடுத்துன்னு வரணும், காலை ஆட்டாத.
ஆமாம், ஆ அப்போ என்ன சொல்கிறேன்.
அவர் ஒரு மணி நேரம் சேவிங் பண்ணுவாரு.
ஐயா நான் வரேங்க.
ஆகட்டுமா? சிறந்த உணவு இருக்கிறது.